என் அன்பு தங்கமே, பஞ்சமி இரவில் இந்த வராகி உன் கண்களில் படுகிறேன் என்றால் எக்காரணம் கொண்டும் என்னை விட்டு விடாதே. ஏனென்றால் நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயத்தை உனக்கு எடுத்துச் சொல்ல வந்திருக்கிறாள் இந்த வராகி. என் குழந்தையே, நாளைய விடியல் நீ குளிக்கும் பொழுது நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை நீ குளிக்கின்ற நீரில் போட்டு குளித்தாயானால் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயம் நடப்பதை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய். என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை எல்லாவற்றையும் நீ சரியாக உணர்ந்திடுவாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? உனக்கு அத்தனை உண்மைகளையும் நான் நல்லபடியாக எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? உனக்கான நேரங்கள் என்னென்ன மாற்றங்களை உனக்கு கொடுத்திருந்தாலும் அத்தனை விஷயங்களையுமே என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். உனக்கு நடந்து முடிந்தது எல்லாவற்றையும் அம்மா நன்கு அறிவேன். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றப் போகிறது என்பதனை மட்டும் நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகள் ஒவ்வொன்றும் என்னவாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த பல விஷயங்கள் உனக்கே உனக்கென மிகப்பெரிய நம்பிக்கையை தர வேண்டிய நேரம். இன்று பஞ்சமியின் இரவு உன்னிடத்தில் நான் சொல்கின்ற இந்த விஷயம் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெருமகிழ்ச்சியான நிகழ்வை நடத்தி கொடுக்கும் என்பதுதான் உண்மை. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வராகி சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு கொடுத்தே தீரும். என் பிள்ளை, இன்றிரவோடு எல்லாமும் முடிந்து உன் வாழ்க்கையில் நாளைய விடியலில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்கப் போகின்றது. என்னவென்று நீ உணர வேண்டும். நாளைய விடியல் புரட்டாசி மாதத்தினுடைய இரண்டாவது சனிக்கிழமையினுடைய விடியல். பெருமாளினுடைய ஆசிகளையும் லக்ஷ்மி தாயானவளினுடைய ஆசிகளையும் என் பிள்ளை நிறைவாக பெறக்கூடிய விடியல். துளசி இலையில் வாசம் செய்கின்ற லக்ஷ்மி தாயானவள் உன் பக்கம் திரும்பிவிட்டாள் என்றால் நிச்சயமாக உனக்கு நன்மைகள் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படியானால் என் குல பெருமாளுக்கு உகந்த புரட்டாசி சனிக்கிழமையினுடைய விடியலில் நீ குளிக்கின்ற நீரில் துளசி இலையை கலந்து நீ குளிக்க வேண்டும். துளசி இலையை கலப்பதாக இருந்தால் என் பிள்ளை நிச்சயமாக அதனை தண்ணீருக்குள் போட்டு வைத்துவிட்டு அதன் பிறகு நீ குளித்தால் போதும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு உண்மைகளையும் எடுத்துச் சொல்லும் நேரம் இனி என்னவானாலும் சரி என் பிள்ளை கலங்காமல் நின்று நீ பெறக்கூடிய உண்மைகளை நிறைவாக பெற வேண்டிய நேரம் உனக்கு எப்பொழுதுமே நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
உன்னோடு உன் அம்மா உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை உன் மனதில் நீ பதிய வைத்து கொண்டாயானால் நாளைய விடியல் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைப்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, துளசி இலை இல்லை அம்மா, நான் என்ன செய்வது என்று சொல்கிறாயா? என் பிள்ளையே, ஒன்றும் வேண்டாம். கொஞ்சம் பன்னீரை கலந்த நீரில் நீ குளித்து பார், நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நல்லது நடக்கும். என்ன தெரியுமா? உன்னுடைய மனதிற்குள் சுறுசுறுப்பை கொடுக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக பயன்படுத்தும் பொழுது அது உன்னை எந்த இடத்திலும் சோர்ந்து விடச் செய்யாமல் ஓடச் செய்யும். பொதுவாக வெளியில் செல்கின்றவர்கள் எல்லாம் அவர்களின் மீது வாசனை திரவியங்கள், ஜவ்வாது போன்ற பொருட்களை எல்லாம் தடவிக்கொண்டு செல்வதற்கு என்ன காரணம்? அது அவர்களுக்குள் இருக்கும் பொழுது அவர்களை சோர்வடையச் செய்யாது. அவர்களுக்குள் இருந்து வெளியேறுகின்ற வியர்வை அவர்களுக்குள் எந்த விதமான மனச்சோர்வையும் கொடுத்து விடாது. இந்த வாசனை அவர்களுக்குள் இருந்து கொண்டே அவர்களை உயிர்ப்போடு இருக்கச் செய்யும். சோர்வடையக்கூடிய நிலை வந்தாலும் கூட அவர்களை இது நல்லபடியாக வழிநடத்தும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் நான் சொல்வது. என் குழந்தையே, இதையெல்லாம் எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ நிறைவாக பெற்றிட வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு என்ன கொடுத்தாலும் ஏது கொடுத்தாலும் அத்தனை விஷயங்களும் உனக்குள் நின்று மிகச் சரியான புரிதலை என்றும் என்றென்றும் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு புரியும் என்றால் நிச்சயமாக எந்த ஒரு பொருளை கலந்த நீரில் குளித்தால் அது உன்னுடைய மனதிற்குள் சுறுசுறுப்பை கொடுக்கும் என்பதனை நீ நம்புகிறாயோ அந்த பொருளை கலந்த நீரில் குளித்துவிடு. துளசி இலை என்பது பெருமாளுக்கு உகந்த இலை, லட்சுமி தயானவளுக்கு உகந்த இலை. அதிலும் நாளை புரட்டாசி சனிக்கிழமை நாள் என்பதனால் அதை செய்யும் பொழுது அது உனக்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனால் தான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய நம்பிக்கைகளை நீயே உன் வாழ்க்கையில் முன்னிறுத்தி வெற்றி பெற வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ மட்டும்தான் சரியாக எடுத்துச் சொல்ல முடியும். அதனால் அம்மா சொல்கின்ற வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பது உண்மை என்றால் நிச்சயமாக இதனை நீ சரியாக செய்துவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, நடந்து முடிந்தது எல்லாமும் என்னவென்று நினைத்து இனி வருந்தாதே. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை புரிந்து கொள். உனக்கென்ற இந்த வாழ்க்கை தரக்கூடிய எல்லாமும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் தந்தது, ஏதுவெல்லாம் தந்தது என்று சொல்லி நீ நினைத்து பதறியது எல்லாம் போதும். இனியாவது உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ கண்ணும் கருத்துமாக பெற்றுக்கொள். உனக்காக எதையும் எடுத்துச் சொல்ல இவர்கள் வரமாட்டார்கள். உனக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்லதை இவர்கள் உண்மை என்று சொல்ல வரமாட்டார்கள். அதே நேரம் உனக்கு ஒரு கெடுதலை செய்ய வேண்டும் என்றால் எங்கிருந்தாவது ஓடோடி வந்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த புரிதல் கொண்டும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த எண்ணங்கள் கொண்டும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ளும் மனநிலைக்கு நீ வந்துவிட்டாலே போதும். இவர்கள் எந்த இடத்தில் நம்மை ஏமாற்றுகிறார்கள், எந்த இடத்தில் நமக்கு காயங்களை கொடுக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். முன்னின்று உனக்கு எதையும் சொல்லித் தருகின்ற இந்த தாயின் அன்பு இனியும் உன்னை காக்கும் என்பதனை புரிந்து கொள். இனியும் உன்னை நல்லபடியாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி எந்த இடத்திலும் எதையும் தொலைத்ததற்காக கண் கலங்காமல் நமக்கான மாற்றத்தை நம் தாயானவள் கொடுக்கிறாள். அவள் எந்த நிலையிலும் நம்மை நிச்சயமாக காக்கிறாள் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையுமே உன்னை மேன்மைப்படுத்தும். அத்தனை விஷயங்களுமே உன்னை தெளிவுபடுத்தும். இனி என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா நிலைகளையும் கொடுத்து உனக்கு எல்லா உண்மைகளையும் புரிய வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கை என்ற ஒன்று உனக்கு நல்லதை நிச்சயமாக நடத்த வேண்டும். நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லா உண்மைகளும் உனக்கு சரியாக கிடைக்க வேண்டும். இனி என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் அத்தனை விஷயங்களையும் நீ முன்னின்று பெற்றுக்கொள்ளும் தருணத்தில் இந்த தாயின் வார்த்தைகளை ஒருபோதும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. என்னாலும் நான் வருவேன் என்பது மட்டும் உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். எந்த நேரத்திலும் நான் உன்னை வழிநடத்துவேன் என்பது உன்னுடைய தெளிவான எண்ணமாக இருக்கட்டும். இந்த சூழ்நிலைகளும் இந்த சந்தர்ப்பங்களும் உனக்கு என்ன கொடுத்திட்டாலும் அவை அத்தனையிலும் நின்று நீ விரும்பியதை நீ நிறைவாக பெறுகின்ற நேரம் உனக்கு சரியான மாற்றங்களும் சரியான புரிதல்களும் என்றும் நடந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெளிவில்லாமல் என் பிள்ளையை இந்த வாழ்க்கை கஷ்டப்படுத்தி விட்டது. உனக்கான தெளிவை இனி நீதான் பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான மனநிறைவை நீதான் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதை உணர்ந்து விட்டால் இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷங்களை மனநிறைவோடு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனது எப்பொழுதும் எதை பற்றி சிந்திக்கிறதோ அதுவாகவே உன்னுடைய வாழ்க்கை மாறப்போவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. அம்மா சொன்ன சொல் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். நான் சொல்கின்ற வார்த்தைகள் நிச்சயமாக உன் வாழ்க்கையை உனக்கு திருப்பி கொடுக்கும். நடந்து முடிந்தது எல்லாமும் என்னவென்றும் ஏதுவென்றும் எண்ணி நீ இனிமேலும் வருத்தம் கொள்ளாமல் உன்னை தேடி வருவதை எல்லாம் நீ கவனமாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு.
உன்னை சுற்றி எல்லாமுமே சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உன்னை பேரதிசயப்படுத்துவதை என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று உணர்ந்திடுவாய். வராகி சொன்ன வார்த்தைகள் உன் மனதை நெருடுகிறது என்றால் நிச்சயமாக இனி நடக்கக்கூடிய விஷயங்களை நீ நல்லபடியாக மாற்றத்திற்குள் கொண்டு வந்து விடுவாய் என்பதனை புரிந்து கொள். என்னாலும் நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு நம்பிக்கையை வலிமைப்படுத்தட்டும். நல்ல அதிசயங்களை கொடுத்து உன்னை வாழ வைக்கட்டும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.